நம்முடைய இறப்பு அல்லது மரணம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நமக்கு மட்டும் மரணம் சாவு இல்லை என்றால் ஒருவேளை நம்முடைய நம்பிக்கையும் அர்த்தமற்றதாக போய்விடும்.
அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
ஒரு மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வது இன்னொரு மனிதனின் இறப்பில்தான். நம்முடைய முன்னாள் ஆயர்கள் நினைத்து நினைத்து நாங்கள் செயல்படுகிறோம். அவர்கள் இல்லை என்றால் ஒருவேளை நான் எப்படி செயலாற்றுவது என்பது கூட எனக்கு தெரியாது.
இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. என்றும் அழியா உறவு உண்டு இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
இந்த இளைஞர் ஆண்டில் இளைஞர்களையும் இளப்பெண்களையும் தன் வசப்படுத்தி தன்னுடைய மக்களாக உருவாக்கி அவர்கள்தான் நம் மறை மாவட்டத்தினுடைய இந்த பங்கினுடைய புதிய ரசம். கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்ட அந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் நமக்கு புதிய ரசமாக மாற்றித்தர வேண்டும். அதை உட்கொள்கிற நாம் அனைவரும் இறைவனது அருளையும் ஆற்றலையும் நாம் சுவைத்து பார்க்க வேண்டும்.